சுவிசேஷ பாரம் ஒன்றே என் சுமையாக மாறவே.
நன்மைகள் செய்த நல்லவர் இயேசு, எனக்கு நன்மைகள் செய்த நல்லவர். இயேசு நல்லவர், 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 இயேசு நல்லவர்.
நல்ல அருமையான மாலை நேரத்திலே உங்களை தேடி வந்து உங்களுக்காக சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கேபிரியேல் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ தூதன் மூலமாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு உலகத்திலே மகா பெரிய சந்தோஷம், உலகத்திலே மிகப்பெரியதான ரட்சிப்பு, உலக ஜனங்களுக்கு மிகப்பெரிய தேவ சந்தோஷம், யாரும் கொடுக்க கூடாத தெய்வீகமான தேவ சமாதானத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தருகிறார். ஆகவேதான் ஆண்டவர் சொல்கிறார், வருத்த போவதில்லை, வரும்போது கொண்டு வந்ததில்லை, நீ போகும்போது கொண்டு போவதில்லை. எப்படி உலகில் நீ வந்தாயோ, எப்படி உலகில் நீ வந்தாயோ, நண்பா அப்படியே மண்ணுக்கு நீ போவாய், நண்பா அப்படியே மண்ணுக்கு நீ போவாய். அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த உலகத்துல எங்க அம்மா கொடுக்காத, என்னை பெற்றெடுத்த எங்க அப்பா கொடுக்காத, எங்க அப்பா என்னை பெற்றெடுத்த எங்க அப்பா கொடுக்காத, என் மேல பாசம் வச்ச எங்க அக்கா கொடுக்காத, என்னை தூக்கி வளர்த்த எங்க அம்மா கொடுக்காத, அந்த சந்தோஷத்தை என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்தார்.
இந்த உலகத்துல எங்க அம்மா கொடுக்காத, எங்க அப்பா கொடுக்காத, என்னை பெற்றெடுத்த அப்பா கொடுக்காத, என் மேல பாசம் வச்ச எங்க அக்கா கொடுக்காத, என்னை தூக்கி வளர்த்த எங்க அம்மா கொடுக்காத அந்த என் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு கொடுத்தார்.
அன்பானவர்களே, அப்படி குடிகாரனா, வீடு போடுறவனா,
அன்பானவர்களே, அப்படி குடிகாரனாய், வீடு பூடுகிறவர்களாய், கலகம் பண்ணுகிறவர்களாய்,
கலகம் பண்றவனா, குடும்பத்தை கெடுக்கிறவனா, குடும்பத்தை கெடுக்கிறவனா, பீடி குடிக்கிறவனா, பாக்கு போடுறவனா, பாக்கு போடுறவனா, ஆன்சு போடுறவனா, 24 மணி நேரம் நாக்குக்கு கீழே
குடும்பத்தை கெடுக்கிறவர்களாய், பீடி பிடிக்கிறவர்களாய், பாக்கு போறவர்களாய், ஆட்சி போடுகிறவர்களாய், 24 மணி நேரமும் நாக்குக்கு கீழே
ஆன்சு வச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் எங்க கிட்ட இருக்கிறார்.
ஆன்சு வச்சுட்டு இருந்த என்ன ஒருத்தர் எங்க கூட இருக்கிறாரு.
அவர்தான் பன்னீர்செல்வம்.
அவரு தாங்க பன்னீர்செல்வம்.
அவர் பன்னீர்செல்வம் இல்ல.
அவர் இயேசு கிறிஸ்து தாமே
இந்த நல்ல அருமையான மாலை நேரத்திலே உங்களை தேடி வந்திருக்கிறார்.
இந்த நல்ல மாலை வேளையிலே இதோ உங்களை தேடி வந்திருக்கிறார்.
இதோ இங்கே பாடுகிறேன்.
இதோ இங்கே பாடுகிறேன்.
எங்களை பார்க்க பொழுது
எங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது
உங்களுக்கு ஒரு விதமான எண்ணங்கள் தோன்றலாம்.
ஒரு விதமான எண்ணங்கள் தோன்றலாம்.
இவர்கள் வெளிநாடுகளிலே இருந்து
இவர்கள் வெளிநாட்டுகளில் இருந்து
பணத்தை எல்லாம் வாங்கிக் கொண்டு இப்படியாக வேலை செய்யறாங்க,
பணத்தை எல்லாம் வாங்கிக் கொண்டு இப்படியாக வேலை செய்கிறார்கள் என்று,
மதம் மாத்துறாங்க,
மதம் மாற்றுகிறார்கள் என்று அப்படியெல்லாம் நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம்.
அப்படியெல்லாம் நீங்க நினைக்கலாம். அப்ப அன்பானவர்களே, அது உண்மை அல்ல,
அன்பானவர்களே, அது உண்மை அல்ல,
அது உண்மை அல்ல.
அது உண்மை அல்ல.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே நாங்க வாழும் பொழுது குடிகாரனாயிருந்தோம், திருடனாயிருந்தோம், விபச்சாரக்காரனாயிருந்தோம், பொய் பேசுறவனாயிருந்தோம்,
என்ன காரணம் என்று கேட்பீர்கள் என்றால், நாங்கள் வாழும்போது குடிகாரனாய் இருந்தோம், திருடனாக இருந்தோம், விபச்சாரக்காரனாக இருந்தோம், பொய் பேசுகிறவர்களாய் இருந்தோம், திருடர்களாய் இருந்தோம்,
திருடனாயிருந்தோம், கலகம் பண்றவனாயிருந்தோம்,
கலகப்பட்டவர்களாய் இருந்தோம்,
குடும்பத்தை எல்லாம் கெடுக்கிறவனாயிருந்தோம்.
குடும்பங்களை எல்லாம் கெடுக்கிறவர்களாய் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்தோம்.
ஆனா எங்களை பார்க்க பொழுது
எங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது
உங்களுக்கு ஒரு விதமான எண்ணங்கள் தோன்றலாம்.
ஒரு விதமான எண்ணங்கள் தோன்றலாம்.
இவர்கள் வெளிநாடுகளிலே இருந்து
இவர்கள் வெளிநாட்டுகளில் இருந்து
பணத்தை எல்லாம் வாங்கிக் கொண்டு இப்படியாக வேலை செய்யறாங்க,
பணத்தை எல்லாம் வாங்கிக் கொண்டு இப்படியாக வேலை செய்கிறார்கள் என்று,
மதம் மாத்துறாங்க,
மதம் மாற்றுகிறார்கள் என்று அப்படியெல்லாம் நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம்.
அப்படியெல்லாம் நீங்க நினைக்கலாம். அப்ப அன்பானவர்களே, அது உண்மை அல்ல,
அன்பானவர்களே, அது உண்மை அல்ல,
அது உண்மை அல்ல.
அது உண்மை அல்ல.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே நாங்க வாழும் பொழுது குடிகாரனாயிருந்தோம், திருடனாயிருந்தோம், விபச்சாரக்காரனாயிருந்தோம், இருந்தோம், பொய் பேசுறவனா இருந்தோம்,
என்ன காரணம் என்று கேட்பீர்கள் என்றால், நாங்கள் வாழும்போது குடிகாரனாய் இருந்தோம், திருடனாக இருந்தோம், விபச்சாரக்காரர்களாய் இருந்தோம், பொய் பேசுகிறவர்களாய் இருந்தோம், திருடர்களாய் இருந்தோம்,
திருடனா இருந்தோம், கலகம் பண்றவனா இருந்தோம்,
கலகம் பண்றவர்களாய் இருந்தோம்,
குடும்பத்தை எல்லாம் கெடுக்கிறவனா இருந்தோம்.
குடும்பங்களை எல்லாம் கெடுக்கிறவர்களாய் இந்த உலகத்திலே சுற்றி திரிந்தோம்.
ஆனா இப்ப
ஆனால் இப்போ அங்க அப்படி இல்லை.
நாங்க அப்படி இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா,
என்ன காரணம் என்று கேட்பீர்கள் என்றால்,
இயேசு கிறிஸ்து எங்களை சந்தித்தார்.
இயேசு கிறிஸ்து என்பவர் எங்களை ஒருவர் சந்தித்தார்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த பூமிக்கு வந்தார்.
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார்
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
என்ற வார்த்தை அது உண்மையாயிருக்கிறபடினாலே எங்களையும் ஆண்டவர் சந்தித்தார்.
இந்த வார்த்தை உண்மையாய் இருக்கிறபடினாலே இந்த மாலை வேளையிலே உங்களையும் சந்திப்பார்.
எங்களையும் ஆண்டவர் இயேசு சந்தித்தார்.
எங்களையும் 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 இயேசு சந்தித்தார்.
இன்னைக்கு நாங்க திருடல,
இன்னைக்கு நாங்க திருடல,
இன்னைக்கு நாங்க பொய் சொல்லல, இன்னைக்கு நாங்க கலகம் பண்ணல,
நாங்க பொய் சொல்லல, நாங்க மற்றவர்களாக கலகம் பண்ணல,
நாங்க வீடு வீடா இன்னைக்கு பூந்து கலகம் பண்ணி சுத்தி வரல,
வீடு வீடாய் சுற்றி நாங்கள் கலகம் பண்ணவில்லை.
நாங்க ஒயின் ஷாப்ல ஊர்ந்து கிடக்கல.
நாங்க ஒயின் ஷாப்ல எந்த நேரமும் விழுந்து கிடக்கல.
ஏன்னா இயேசு எங்களை சந்தித்தார்.
ஏன்னா இயேசு எங்களை சந்தித்தார்.
இயேசு எங்களை பரிசுத்தமாக்கினார்.
இயேசு எங்களை பரிசுத்தமாய் மாற்றினார்.
இயேசு எங்களை சொந்த ரத்தத்தால மீட்டார்.
இயேசு எங்களை சொந்த ரத்தத்தினாலே மீட்டார்.
இன்னைக்கு நாங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த உலகத்துல எங்க அம்மா கொடுக்காத, என்ன பெற்றெடுத்த எங்க அப்பா கொடுக்காத, என்னை பெற்றெடுத்த எங்க அப்பா கொடுக்காத, என் மேல பாசம் வச்சு எங்க அக்கா கொடுக்காத, என்னை தூக்கி வளர்த்த எங்க அம்மா கொடுக்காத அந்த சந்தோஷத்தை என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கொடுத்தார்.
இந்த உலகத்துல எங்க அம்மா கொடுக்காத, எங்க அப்பா கொடுக்காத, எங்களை பெற்றெடுத்த அப்பா கொடுக்காத, என் மேல பாசம் வச்ச எங்க அக்கா கொடுக்காத, என்னை தூக்கி வளர்த்த எங்க அம்மா கொடுக்காத அந்த சந்தோஷத்தை என் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு கொடுத்தார். அன்பானவர்களே, அப்படி குடிகாரனாய்,
அப்படி குடிகாரனா, வீடு போடுறவனா,
வீடு பூர்வர்களாய், கலகம் பண்ணுகிறவர்களாய்,
கலகம் பண்றவனா, குடும்பத்தை கெடுக்கிறவனா, குடும்பத்தை கெடுக்கிறவனா, பீடி
குடும்பத்தை கெடுக்கிறவர்களாய்,
மீடியேட்டர் சரியில்லை.
பிடிக்கிறவனா, பாக்கு போடுறவனா,
பீடி பிடிக்கிறவர்களாய்,
மீடியேட்டர் சரியில்லை.
பாக்கு போடுறவனா, ஆன்சு போடுறவனா, 24 மணி நேரம் நாக்குக்கு கீழே
பாக்கு போடுறவர்களாய், ஆன்சு போடுகிறவர்களாய், 24 மணி நேரமும் நாக்குக்கு கீழே
ஆன்ஸ் வச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் எங்க கிட்ட இருக்கிறார்.
ஆசை வச்சுட்டு இருந்த என்ன ஒருத்தர் எங்க கூட இருக்கிறாரு.
அவர்தான் பன்னீர்செல்வம்.
அவர் தாங்க பன்னீர்செல்வம்.
அவர் பன்னீர்செல்வம் இல்ல,
அவர் பன்னீர்செல்வம் இல்ல, அவர் பன்னீர்செல்வம் இல்ல,
அவர் பன்னீர்செல்வம் இல்ல, அவர் பன்னீர்செல்வம் இல்ல,
அவர் பன்னீர்செல்வம் அல்ல, அவர்
பன்னீர்செல்வம்.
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 இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால
இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவர் பன்னீர்செல்வம்.
அவர் பன்னீர்செல்வம். இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால அவர் பன்னீர்செல்வம்.
இயேசுவை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவர் பன்னீர்செல்வம்.
அவர் பன்னீர்செல்வம்.
இப்ப அவர் வருவாரு, அவர் உங்க மத்தியில வருவாரு, அவர் ஒரு நல்ல சாட்சியை சொல்வாரு, இந்த இயேசு நல்லவர்.
அவர் இப்ப வர போறாரு. அவங்க மத்தியில வர போறாரு. நல்ல சாட்சி சொல்ல போறாரு, என் இயேசு நல்லவர் என்று.
கைகளை தட்டுங்க. ஓ ராக்கபாலா பாபா. வாங்கண்ணா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவ ஜனங்களே மற்றும் இந்த கிராம ஜனங்களே.